இமய குருவின் இதய சீடன் ஒரு யோகியின் சுயசரிதை ஸ்ரீ எம். அத்தியாயம் பதினெட்டு. செருப்பு தொழிலாளியும் துறவியும். சில நாட்களுக்கு பிறகு குளிர் நிறைந்த ஓர் இரவில் கர்ண பிரயாகை அடைந்தேன். அந்த சிறிய நகரத்தின் வெளியே நதி ஓரத்தில் ஒரு சிவன் கோவில். அதிலிருந்து ஒரு பிராமண பூசாரி வெளிவந்தார். இரவு தங்குவதற்கான இடத்தை பற்றி அவரிடம் விசாரித்தேன். இரவில் கோவிலின் உள்ளேயே தங்கிக் கொள்ளலாம் என்றார். பயணிகளுக்கான ஒரு நல்ல அறை காலியாக இருக்கிறது என்றும் கூறினார். எனது பசிக்கு இரண்டு வாழைப்பழங்களும் கொஞ்சம் வெல்லமும் மட்டும்தான் அவரால் கொடுக்க முடிந்தது. நான் அங்கே போய் சேர்ந்த நேரத்தில் அவர் நகரத்தில் உள்ள தனது வீட்டிற்கு செல்ல ஆயத்தமாக இருந்தார். மறுநாள் காலை வரும்போது எனக்காக நல்ல உணவு கொண்டு வர முடியும் என்று கூறினார். சம்மதித்தேன். மிகுந்த களைப்புடனும் பசியுடனும் இருந்த நான் அங்கிருந்த மண்ணெண்ணெய் விளக்கை ஏற்றி வைத்து மரப்பலகையில் விரிக்கப்பட்டிருந்த மெத்தையில் அமர்ந்தேன். வாழை பழத்தை சாப்பிட்டு கொண்டு இருந்த பொழுது வெளியே ராம் ராம் மகாராஜ் என்று குரல் கேட்டது. கதவிற்கு வெளியே கருப்பாக ஒல்லியாக ஒடிந்து விழுந்து விடுவது போல ஒரு மனிதர் நின்றிருந்தார். நீண்ட வெள்ளை குர்தாவும் பைஜாமாவும் தலையில் வெள்ளை குல்லாவும் அணிந்து இருந்தார். அவரது இரு கரங்களும் கூப்பிய வண்ணம் இருந்தன. மகாராஜ், நான் ராம் பிரசாத். இந்த நகரத்தில் இருக்கும் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி. எனது மனைவி நேற்றிரவு ஒரு புனிதமான மனிதர் எங்களது வீட்டிற்கு வந்து உணவு உண்ணுவதைப் போல கனவு கண்டார். நாங்களோ தீண்டப்படக்கூடாத சமூகத்தை சேர்ந்தவர்கள். இதுவோ பிராமணர்களின் கோவில். நான் இங்கே வந்திருக்கவே கூடாது. ஆனால் நீங்கள் உள்ளே வந்ததையும் பிராமணர் வெளியே செல்வதையும் பார்த்தேன். தைரியத்தை வரவழைத்து கொண்டு இங்கே நுழைந்தேன். தயவு செய்து கோபப்படாதீர்கள். சாபம் எதுவும் கொடுத்து விடாதீர்கள். மகாராஜ், நான் உங்களுக்கு உணவு கொண்டு வரலாமா? எனது மனைவி கொத்தவரையையும் லுச்சிஸ்களையும் பருப்பு ஹல்வாவையும் சமைத்து இருக்கிறாள். கனவில் கண்ட புனித மனிதருக்காக காத்திருக்கிறாள். உங்களை எங்கள் வீட்டிற்கு அழைப்பது மிக பாவம். எனவே உணவை இங்கே கொண்டு வந்து விடுகிறோம் என்று மிகவும் மிருதுவான உள்ளடங்கிய குரலில் கூறினார். அந்த மனிதர் ஏறக்குறைய அழுது விடுவது போல இருந்தார். எழுந்து கொண்டேன். உன்னுடன் வீட்டிற்கு வருகிறேன். உனது மனைவி எனக்கு பரிமாறட்டும் என்றேன். அந்த மனிதரால் தனது காதுகளையே நம்ப முடியவில்லை. அவர் கிராமத்திலிருந்து ஒதுக்குப்புறத்தில் இருந்த ஹரிஜன பகுதியில் தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். தயவு செய்து இங்கே காத்திருங்கள் மகாராஜ் என்று கூறி தன் வீட்டு வராந்தாவை காண்பித்தார். லீலாவதி, ஒரு புனித மனிதர் இங்கு வந்திருக்கிறார் என்று உற்சாகத்துடன் கத்திக்கொண்டே விரைவாக உள்ளே சென்றார். நான் எவ்வளவு எதிர்ப்பு தெரிவித்த போதும் கேட்காமல் அவர்கள் இருவரும் எனது கால்களை கழுவினார்கள். எனக்கு சூடாக லுச்சிஸ் மற்றும் பருப்பு நெய்யில் சமைக்கப்பட்ட சுவையான காய்கறிகளை பரிமாறினார்கள். நான் உணவை சுவைத்து சாப்பிட்டு கொண்டு இருந்த போது அவர்கள் கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் வடிந்த வண்ணம் இருந்தது.
ராம் பிரசாத் தலையை மறுபடி மறுபடி ஆட்டியபடி மனைவியிடம், லீலாவதி, இப்படி நடக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. உனது கனவு பழி பழித்து விட்டது. நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். இப்போது உனக்கு குழந்தை பிறந்துவிடும் என்றார். பிறகு என் புறம் திரும்பி, மகாராஜ், எங்களுக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்று ஆசீர்வதியுங்கள் என்று வேண்டினார். சாப்பாட்டின் இறுதியில் சூடான இனிப்பான ஹல்வாவை உண்டேன். பின் ராம்பிரசாத் அன்புடன் அளித்த சூடான பல வகை உணவு போன்ற உணவை சாப்பிட்டேன். பிறகு ராம்பிரசாத் ஒரு விளக்கினுடன் கூட வர கோவிலுக்கு திரும்பினேன். பசி தணித்திருந்தது. கொஞ்ச நேரம் தியானம் செய்துவிட்டு உறங்கிவிட்டேன். விடியற் காலையில் பிராமண பூசாரி சத்தம் போட்டு கூச்சலிடும் ஓசை கேட்டு விழித்தேன். அவர் மிக்க கோபத்துடன் இருப்பதை பார்த்தேன். நீ என்ன சாதுதானா என்று அவர் கூச்சலிட்டார். தீண்டத்தகாதவன் வீட்டில் உணவு சாப்பிட்டு இருக்கிறாய். காலை வரை காத்திருக்க முடியாதா? நீ பிரம்மச்சாரிதானா? ஒரு செருப்பு தைப்பவனின் வீட்டில் உட்கார்ந்து தீண்டத்தகாதவர்களால் சமைக்கப்பட்ட உணவை சாப்பிட்டு இருக்கிறாயே, அதனால் கோவிலின் புனிதத்தை கூட பாழ்படுத்தி விட்டாயே. நான் யாரையாவது அழைத்து உன்னை உதைத்து தூக்கி எறிய சொல்வதற்குள் கிளம்பி போய்விடு. போய் புனித நதியில் ஒரு முழுக்கு போட்டு உன்னை தூய்மைப்படுத்திக் கொள். நானும் இந்த அறையை புனித நீரினால் சுத்தம் செய்ய வேண்டும். வெளியே போ என்று ஆவேசப்பட்டார். ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் எனது உடைமைகளை எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை விட்டு வெளியே வந்தேன். எனது இதயம் வலியால் துடித்தது. எப்படி ஒரு மனிதன் இன்னொருவரை தீண்டத்தகாதவன் என்று சொல்ல முடியும்? இப்படிப்பட்ட புனித பூமியில்தான் பெருமை மிக்க யோகிகள் வாழ்ந்தார்கள். சந்தேகங்கள் என்னை அலைக்கழித்தன. அறியாமையால் விளைந்த இந்த இருட்டினை விலக்கி வெளிச்சம் காட்டக்கூடிய உண்மையான யோகி யாரையாவது நான் பார்ப்பேனா? ஜோசி மட் எனப்படும் ஜோசி மடம்தான் பத்ரிநாத் போவதற்கு முன் இருக்கும் முக்கியமான மத மையம். மாலை நான்கு மணிக்கு அங்கு போய் சேர்ந்தேன். குளிராக இருந்தது. ஜோஷி மட் எனப்படும் சங்கர மடம் பிரம்மச்சாரி பிராமணர்களுக்கும் சன்னியாசிகளுக்கும் தான் தங்க இடம் கொடுக்க என கேள்விப்பட்டேன். எனவே மடத்திலிருந்து சற்று தூரத்தில் இருந்த ஒரு தர்மசாலையில் ஒரு சிறிய அறையை எடுத்துக்கொண்டு மடத்திற்கு திரும்பி வந்தேன். ஆதி சங்கரரின் குகை, பெரிய பளிங்கு லிங்கம், கேட்டதை கொடுக்கும் மரம் ஆகியவற்றை எல்லாம் பார்த்தேன். நிறைய பிரம்மச்சாரிகளும் துறவிகளும் அங்கே வசித்து வந்தனர். சமஸ்கிருதத்தையும் வேதங்களையும் படித்து புலமை பெற்றிருந்தனர். அதில் இருப்பவர்களில் ஒரு மாணவன் அடுத்த மடாதிபதி ஆகி விடுவார். பிராமண சன்னியாசிகள் எல்லோரும் ஒரு தண்டி, அதாவது ஒரு தடியை வைத்திருந்தார்கள். அதனாலேயே அவர்கள் எல்லாம் தண்டி சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். இந்த வகை குழப்பமான ஜாதி அமைப்புகளை பார்த்தவாறு எப்படியெல்லாம் மனித அறிவு வித்தியாசம் காட்டுகிறது என்று நான் யோசித்துக் கொண்டிருந்த போது கண்டிப்பான முகத்துடன் உயரமான எளிமையான மொட்டையடித்திருந்த துறவி ஒருவர் என்னிடம் வந்தார்.
எங்கே போய்க் கொண்டிருக்கிறாய்? ஐயா, பத்ரிநாத்திற்கு. எங்கே தங்கி இருக்கிறாய்? தர்மசாலாவில் ஐயா. பிராமணர் அல்லாதவர்கள் இங்கே தங்கக்கூடாது என்று சொன்னார்கள். நீ பிராமணனாக பிறக்கவில்லை, ஆனால் பார்ப்பதற்கு பிராமணன் போலவே இருக்கிறாய். இல்லை ஐயா, நான் பிராமணன் இல்லை. இதையெல்லாம் பார்த்து நீ யோசித்திருக்கலாம். என்னை பொறுத்தவரையில் இதற்கெல்லாம் அர்த்தமே இல்லை. நானும் தண்டி சுவாமியாக ஒரு பிராமண துறவியாகத்தான் இருந்தேன். ஆனால் எனது தண்டி கங்கையிலேயே எறிந்து விட்டேன். இப்போது சுதந்திரமாக இருக்கிறேன். இங்கே வரும்போதெல்லாம் நான் தங்க அனுமதிக்கிறார்கள். ஏனென்றால் இந்த மடாதிபதிக்கு நான் தண்டி சுவாமியாக இருந்த போதிலிருந்தே என்னை தெரியும். உனக்கு ஒன்று தெரியுமா? தசநாமி பிரிவை சேர்ந்த சங்கரருக்கு அவர் ஸ்தாபித்த இந்த இடம் சொந்தமானது. ஒருமுறை நதியில் குளித்துவிட்டு வந்தபோது ஒரு மலைய ஜாதி வேட்டைக்காரரால் எதிர்கொள்ளப்பட்டார். அந்த மனிதரை சுற்றி நிறைய தெருநாய்கள் இருந்தன. சங்கரர் அவனை நோக்கி, பாதையை விட்டு விலகு, எவ்வளவு தைரியம் இருந்தால் கீழ் ஜாதியை சேர்ந்த தீண்டத்தகாதவனான நீ எனக்கு எதிரில் நிற்பாய் என்று கூச்சலிட்டார். உடனே வேட்டைக்காரர் ரூபத்தில் வந்த ஆதி யோகி சிவன் தனது சுய ரூபத்தை காட்டி மனிதர்களை பிறப்பால் வேறுபடுத்த கூடாது என எச்சரித்தார். ஒவ்வொரு மனிதரிடமும் ஆத்மா இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேம்பட்டது ஆத்மாதான் என்று கூறிய அந்த முதிய துறவி, இந்த மாதிரி இடங்களில் இப்படியெல்லாம் நடப்பது எனக்கு வேதனை அளிக்கிறது. ஆனால் இந்த ஒழுங்கற்ற முறையையெல்லாம் மாற்ற என்னிடம் அதிகாரம் இல்லை என்றார். வேதாந்தத்தை பற்றி அவரிடம் விவாதித்தேன். பிறகு எனது அறைக்கு சென்று சாப்பிட்டு உறங்கினேன். அடுத்த நாள் காலை நான் மறுபடியும் சாலைக்கு வந்து பயணித்தேன். பத்ரிநாத்திற்கு பிப்பல்கோட், கோவிந்த்காட் மற்றும் பாண்டுகேஸ்வர் வழியாக வர நான்கு நாட்கள் ஆனது. குறிப்பிட்டு சொல்லும்படி பாதையில் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் மனம் மிகவும் அலைக்கழிக்கப்பட்டு பிரச்சனைக்கு உண்டானது. பயணத்தால் ஏற்படும் தசை விறைப்புகளும் எனது உடலை பாதிக்க ஆரம்பித்திருந்தன. களைப்படைந்து இருந்தேன். ஓம். தொடரும்.